கல்யாணங்கிறது எல்லார் வாழ்க்கையிலும் ஒரு முக்கியமான விஷயங்க. அப்படிப்பட்ட விஷயத்துல ஆண் பெண் ரெண்டு பேருமே என் husband இப்படியெல்லாம் இருக்கணும், என் wife இப்படியெல்லாம் இருக்கணும்னு பல எதிர்பார்ப்போட தான் திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கிறாங்க. அப்ப ஆண்கள் சில கேள்வி கேட்டு தப்பா பொண்ணுக்கிட்ட மாட்டிக்குவாங்க. அந்த கேள்வி என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே பொண்ணுங்களோட மனசு அந்த ஆண்டவனாலே புரிஞ்சுக்க முடியாதுங்க. அப்ப நீங்க கேட்கிற கேள்வி ரொம்ப கவனமா இருக்கணுங்க. சில கேள்வியை பெண்களோட தவிர்க்கிறது உங்களுக்கு நல்லது. அதுல முக்கியமா கேட்கவே கூடாத கேள்வி ஒண்ணு இருக்கு. அது என்னன்னு தெரியணுமா? நீ கல்யாணத்துக்கு முன்னாடி யாரையாவது love பண்ணிருக்கியா? இதை மட்டும் நீங்க கேட்கவே கூடாதுங்க. சப்போஸ் அப்படி கேட்டு அதுக்கு அவங்க ஆமா பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டா அதைய மறந்துட்டு மனைவியோட சந்தோஷமா வாழ ஆரம்பிங்க. நீ என்னடா ஈஸியா சொல்லிட்டேன்னு நீங்க சொல்லலாம். 100ல 99% ஆண்கள் இதை ஏத்துக்கவே முடியாதாங்க, நான் ஒத்துக்கிறேன். அதனால அதிகபட்சமா இந்த கேள்வியை தவிர்க்கிறது நல்லது. உங்க மனைவியே தானா முன் வந்து அவங்களோட love ஸ்டோரி பத்தி சொன்னா அதை பத்தியே யோசிச்சு யோசிச்சு உங்க மூளைக்கு வேலை கொடுக்காதீங்க. இதனால உங்க லைஃப் தான் பாதிக்கப்படும். முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதா இருக்கட்டும். ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு லைஃபை சந்தோஷமா கொண்டு போக முயற்சி பண்ணுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamil crowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.